கலந்துப்போம் வெட்டி வச்ச காய்கறி எல்லாம் அருமையான மசாலா ரெடி ஆயிருச்சு கலவுல அரிசிய உள்ள போட்டிப்போம் அப்பா கலக்குவாருன்னு தெரியும் ஆனா இப்படி கலக்கு கலக்குவாருன்னு தெரியாது மிக்ஸாயர வரைக்கும் கலைக்கு போ நல்ல வாசலையாக வருது நல்ல வாசலையாக வருது மம்மி சீக்கிரம் அவனில் வைங்க மம்மி டேய் இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் சூப்பரான பீட்சா ரெடி சூப்பரில் வச்சாச்சி பீட்சா ரெடி வச்சோ நான் இப்படி பீட்சா செய்வேன் நினச்சிக்கூட பார்க்கல க்யூட்டு

பிரியானி அப்போ பிரியானி நல்லா இல்லையா தப்பாச்சே நல்லா இல்லையா கால்குலேஷன்லாம் கரெக்டா தான போட்டேன் பரவால ஹையா தான் ஸ்மார்ட்ல அப்போ ஒரு ஐடியா வாளியா கொடுத்தேன் சம்ம ஐடியா பா மன்னியா உன் கையில கொஞ்சம் பிரியாணி எடு என்னடா பண்ணுங்க ஆ எடுத்துட்டியா இப்ப அத அப்படியே பீசா மாலைய போடு ஆ இப்ப அத அப்படியே எடுத்து அத சாப்பிடு இதுவும் அதுவும் ஒன்னா சாப்பிட்டா எப்படி நல்லா இருக்கும் இருந்தாலும் ட்ரை பண்ண சூப்பரா இருக்கு ஓ அப்ப மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் இதானோ இந்த டிஷோட பேர் என்ன பீசா பிரியாணி எப்படி வா ஸ்பாட்ல யோசிக்கறா انا ரொம்ப பெருமையா இருக்கு அட பீசா பிரியாணி நல்லா இருக்குல சோடு ஃப்ரெண்ட் சோ டேஸ்டி ஜஸ்ட் லுக்கிங் லைக் அ வாகணும் தானே வரும் அதனால் என்ன மயங்கிட்டா ஏன் கூட மயங்குவாங்க என்ன சாப்பிட்டு மயங்கிட்டா காலையில் சாக்லேட் வாங்கினவொடனே மன்னையே ஒழுங்காக வச்சிருக்கணும் செலவு பிரியாணி மயங்கிட்டா அம்மாவுக்கு ஃபோன் ஓரளவுக்கு பரவாயில்லையா ഇനിമി അത് പീസാ ബിയാണിയെ കുപ്പത്ത ആഹാ പുഴിതോണ്ടി പോ